ஓம் ஸ்ரீ சாய்ராம். இந்த டிசம்பர் ஜனவரி சீசன் வந்து ஸ்டூடெண்ட் லைஃப்ல மறக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அப்பதான் ஸ்போர்ட்ஸ் மீட் நடக்கும். Jan 11th sports meet. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்போர்ட்ஸ் மீட்டை பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கும். இவ்வளவு ஈவெண்ட்ஸ், இவ்வளவு ப்ராப்ஸ், இவ்வளவு கிராண்டா நடக்கும். ஆனா அந்த கிராண்டியருக்கு பின்னாடி நிறைய பேக்ரவுண்ட் வேலை நடக்கும். அந்த வேலை செய்யறவங்க கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க. அவங்க வந்து இந்த மெயின்டெனன்ஸா இருக்கட்டும், கார்ட்ஸா இருக்கட்டும், எலக்ட்ரிக் கனெக்ஷன்ஸ் பண்றவங்களா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் பின்னாடி நடக்கும். சாய்ராம் Pandu.
Pandurangan, 1996 to 2003, BSc, MSc, MTech. From November, starting from Swami birthday, convocation ட்ராமாலேருந்து it is like sleepless nights. நாங்கள் வந்து டு பி ஹானஸ்ட், நான் காலேஜ் போகவே மாட்டேன். எனக்கு வந்து people will write proxies வந்து they will write notes for me. I used to copy it later point in time. அப்படி தான் நடந்துட்டு இருந்தது. ஸ்போர்ட்ஸ் மீட் வந்து ஒரு மெகா ஈவெண்ட். லைக் நான் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணும்போது கிராண்டியர் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் மீட் பார்க்க முடிஞ்சது. ஃபர்ஸ்ட் இயர் ஆஃப் my கொனார்க்குன்னு ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் பண்ணோம். The width of the structure was 120 feet, so it was like a huge event. But later on, as I got into maintenance, maintenance is kind of the backbone of what sports meet does, right from speakers, AVC, torch vehicle, and also the எல்லா செட்ஸும் பண்றது. ஸோ வருஷா வருஷம் there'll be a theme based event that will happen. Like say ஒரு எக்ஸாம்பிள் வந்து, I remember 2003 we had a globe wherein Swami hand வந்து வச்சிருப்பாரு. சுவாமி ஹேண்டுக்கு உள்ள வந்து ஒரு குளோப் இருக்கும். ஸோ the concept is we work on the concept for at least 2 months முன்னாலேருந்து ஆரம்பிப்போம். அது வந்து that is very strenuous event. அதுக்கு வந்து we spend like from November birthday முடிஞ்சதுலேருந்து work ஆரம்பிப்போம். It took us like one month to build that globe. And எப்படின்னா நிறைய விஷயம் வந்து you will find the unseen hand of சுவாமின்னு சொல்லலாம். I still remember the globe assembly 2003. காலையில வந்து சுவாமி உள்ள வர வரைக்கும் நாங்கள் அசம்பிள் பண்ணிட்டு இருக்கோம். லிட்ரலா சுவாமி வந்து பிரைமரி ஸ்கூல்ல என்டர் பண்றாரு, நாங்கள் அப்புறம் தான் அசம்பிளியை வந்து இறக்கி உள்ள வைக்கிறோம். ஸோ அந்த மினிட் ஆஃப் டீட்டெயில் வரைக்கும் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். பட் லைக் மெயின் பாயிண்ட் என்னன்னா, இம்பார்ட்டன்ட் இது வந்து ஒரு single focus. End of the day we want to சுவாமியை வந்து ஹாப்பியாக, சுவாமி ப்ளீஸ் பண்ணோம், சுவாமியை வந்து ஹாப்பியாக வச்சிருக்கணும். Swami should at least, Swami should feel that it is actually very good, boys are done well அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி. ஸோ நிறையா ஈவெண்ட்ஸ் நடந்தது. In fact I remember 2000, if not wrong, 97 or 98, அந்த கிரிக்கெட் மேட்ச் நடந்தபோது we did இந்த ஸ்வான் பேஸ்டு டார்ச் பண்ணோம், டார்ச் வெஹிக்கிள். லைக் வந்து சுவாமி ரொம்ப ஸ்பெஷல் கேர் எடுத்தார். டு ஸ்பெஷல் கேர் எக்ஸ்டென்ட்னா ப்ராப்ளி எல்லாருக்கும் நிறைய ஃபோட்டோ இருக்கும் சுவாமியோட, where you actually have white and ஒயிட்ஸோட நிறைய எடுத்திருப்பீங்க. நான் சுவாமியோட கலர் ட்ரெஸ், ஒர்க்கிங் ட்ரெஸ்ல நான் கலர்ஸோட எடுத்திருக்கேன் ஃபோட்டோ. அதுவும் சுவாமி வந்து ஆஃப்டர் 12 இயர்ஸ் சாந்தி வேதிகா மேலே வந்தார். நாங்கள் சாந்தி வேதிகா மேலே ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். ஒரு வெரி ஸ்மால் குரூப் ஆஃப் அஞ்சு பேர் தான் ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். அது சுவாமி மெனக்கட்டு அந்த ஃபுல் அந்த ஸ்டேடியம் ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் பார்த்து டார்ச்சை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக ஒரு சாயந்தரம் ஒரு 3 மணி 4 மணி நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது மேலே வந்தார். ஸோ ரொம்ப கேரிங். நீங்கள் பார்த்து இந்த it be very nice, like இந்த கிளிஃப் ஆஃப் the மவுண்டனில் ஒரு போல் இருக்கும், ஒரு அபவுட் 30 ஃபீட் ஆட் ஹைட்டில் இருக்கும். நாங்கள் வந்து எப்படி கிளைம் பண்ணோம்னா, லேண்ட்லேருந்து ஒரு லேடரை கிராஸ் லேடரை போட்டு கிளைம் பண்ணுவோம். It is very risky. அப்போல்லாம் வந்து நிஜமா ஒரு செகண்ட் தாட்ஸே கிடையாது. சாமி 10 பேர் என்ன வேணாலும் ஏறிடும் அப்படின்னு. நாங்கள் கரண்ட் கம்பி ஏறி நான் வந்து கொக்கி போட்டுலாம் பவர் எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு I have done work. But that means not பெருமை இல்லை, but I'm just saying the faith that we had in Swami's. So அது பண்ணும்போது சுவாமி literally came, he came and he saw. நாங்கெல்லாம் கீழே நின்ட்டோம், நாலு பேர் தான். சுவாமி வந்து பார்த்துட்டு எல்லாம் பார்த்தாரு. அப்புறம் இந்த லேடர் எதுக்கு அப்படின்னாரு. எப்படின்னா லேடரை வந்து இந்த ஒரு ஹைட்லேருந்து ஒரு அக்ராஸா போகும். இல்லை சுவாமி, இந்த மாதிரி போலுக்கு போடுவோம். யார் ஏறுவா அப்படின்னு கேட்டார் சுவாமி. மாதிரி நான் சார் இருந்தாரு, சஞ்சய் சிங்ன்றவர். அவர் வந்து இல்லை சுவாமி, இவன் தான் ஏறுவான், நீ ஏறி காமி அப்படின்னாரு. ஸோ நான் கடகடான்னு ஜம்ப் பண்ணி ஏறினேன். அப்படியே பொறுமையா மெதுவா பங்காரு பார்த்து பொறுமையா ஏறு, பொறுமையா விழுந்துராதன்ற மாதிரி. ஸோ ஃபுல் ஸ்ட்ரெச் ஏறி அங்க போய் நின்றுட்டு ஒரு 2 மினிட்ஸ் சுவாமி அவர்கிட்ட பேசிட்டு திருப்பி மெதுவா கீழே இறங்கி வான்னு சொல்லி, அதெல்லாம் ஒரு டிவைன் பிளெஸிங். லைக் நான் வந்து I cherish my moment even till date. Like வந்து that was like one. So அதை தவிர்த்து there's a huge team that works, speakers. We literally hostel maintenance runs by boys, every other department runs, ஒருத்தர் அவங்கவுங்க ரன் பண்ணுவாங்க. பட் எங்க department is primarily running electrical, plumbing, welding. ஹாஸ்டலில் கரண்ட் போச்சுன்னா ஜென்ரேட்டர் மேனேஜ் பண்ணுறது எல்லாமே வந்து எல்லாமே எங்களுது தான். ஸோ மிட் நைட் 2 மணி ஆனாலும் சரி, நேராக வந்து எங்கெல்லாம் வந்து எழுப்புவாங்க. But it's divine experience, different experience நான் சொல்லுவேன். Like we had a sense of responsibility, at the same time வந்து it was very good. Like I remember like 2000, I think that is, நாங்கள் வந்து first we started making speakers under Pallav sir, Naren sir அவங்கெல்லாம் இருந்தாங்க. ஸோ அதனால we started making speakers by buying wood, ground அப்பாக வுட்டை வாங்கி கட் பண்ணி ஷேப் பண்ணி ஸ்கிராப் பண்ணி, லைக் it was கிட்டத்தட்ட we made like 250 odd speakers in close to 2 months of time. அப்போ தான் first time we brought the stack. ஸ்டாக்னா ஒரு 40 ஸ்பீக்கர் மேலே ஏற்றி அடுக்கி வைப்பாங்க. ஸோ அதுக்கு ஸ்ட்ரக்சர், வெல்டிங்லேருந்து எல்லாமே நாங்கள் தான் ஆர்கனைஸ் பண்ணி பண்ணோம். இன்றைக்கும் அந்த ஸ்டாக் ஓடிட்டு இருக்கு எல்லா ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கும். அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். லைக் வந்து யா, ஸோ மெமரிஸ். எவ்வளோதான் நீங்கள் டயர்டானாலும், தூக்கமானாலும், தூக்கம் இல்லைனாலும் அந்த எனர்ஜி வந்து மார்னிங் காலைல சுவாமி 10 11 மணிக்கு வருவார். Jan 11th everyday ப்ராக்டிஸ்க்கு வருவார். நிறைய நாள் வருவார். சீன் லைக் லயன் டான்ஸ் டேஸ்லாம் I think people know lion டான்ஸ்லாம் like I can never forget. Swami handle சுவாமி வந்து சர்வ் பண்ணுவார் பாய்ஸுக்கு. அந்த ஸ்ட்ரக்சரோட ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்கணும், எப்படி என்ன எல்லாருக்கும் சுவாமி வந்து அந்த குருவந்தாலில் ப்ராக்டிஸ் வந்து பார்த்து பார்த்து இது பண்ணுவார். Like it is like cherishing moment for me.
SPORTS MEET பற்றி பேசணும்னா நிறைய விஷயங்கள் ஞாபகம் வருது. ஆனால் எல்லாத்துலேயும் ஒரே ஒரு மெசேஜ் என்னன்னா, நம்ம எந்த பாவத்தோட சுவாமிக்காக பண்ணுறோன்ட்டு அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட அந்த லவ்வோட பண்ணோன்னா சுவாமி அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்து நல்ல ஆசீர்வாதம் கொடுப்பார். நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்குது. இது பற்றி பேசணும்னா ஒரு இன்சிடென்ட் நாங்கள் 11th கிளாஸை படிக்கிறச்சே ஞாபகம் வருது. ஸ்போர்ட்ஸ் மீட் ஆன உடனே எல்லாருக்கும் சுவாமி வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும். இன்ஸ்டிடியூட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது பூர்ணச்சந்திர ஹால்லேயே ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் முடிச்சிடுவார். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்பெஷலாக ஆடிட்டோரியம்க்கு வந்து அங்கே ஒருத்தொருத்தருக்கும் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும். அங்கே சுவாமி எல்லாருக்கும் ப்ரைஸஸ் கொடுப்பார். ஸோ இன்ஸ்டிடியூட் ஆடிட்டோரியம்க்கு வரன்னு நாங்கெல்லாம் வந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடி ஆனோம். ஜென்ரலி எவ்ரி இயர் என்ன ஆகும்னா, டீச்சர்ஸ் வந்து அவங்களே ஒரு டிசைன் பிளான் பண்ணி பேக்ரவுண்ட் எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. ஆனால் அந்த இயர் நாங்கள் போய் கேட்டோம், சார் சுவாமி எங்கே ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வர்றார், அதனால நாங்கள் டிசைன் பண்ணணும் பேக்ரவுண்டுன்னு சொன்னோம். டீச்சர்ஸ் சொன்னால் நீங்கள்லாம் உங்களால் பண்ண முடியுமா முடியாதா? நாங்கள் சொன்னோம், சார் எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார், நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம். சரின்ட்டு ஒத்துனாங்க. ஒரு கட் ஆஃப் டேட் கொடுத்துட்டு அதுக்குள்ளே நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்களா இல்லையான்னு பார்ப்போம், சரியா இல்லைன்னா நாங்கள் சொல்றதை நீங்கள் பண்ணணும்னு சொன்னாங்க. சரி சார்னு இந்த we took up the challenge. So அங்கேருந்து நாங்கள் பின்னால் போயிட்டு என்ன பண்ணலாம்னு நினச்சிட்டோம். சடனாக யாரோ வந்து ஒரு குளோப் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா வந்தது. இந்த குளோபுக்கும் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனுக்கும் என்ன ரிலேஷன்னு கேட்காதீங்க. ஆனால் சரி எல்லாரும் சேர்ந்து ஒரு குளோப் பண்ணலாம், சுவாமிக்கு ஒரு குளோப் பண்ணலாம் ஸ்டேஜ்லன்னு சொல்லிட்டு நாங்கள் வேலையை ஆரம்பித்தோம். ஸோ ஒரு டீச்சர் கிட்ட சார் அதுக்கு ஒரு பேஸ் வேணும்னு கேட்டோம். அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு சைக்கிள் அந்த ரிம் அந்த பேஸ் எடுத்துட்டு அது தூக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ட்டு அதை எடுத்துன்னு போய் அதில் ஒரு ராட் அப்படி வெல்ட் பண்ணி இப்போ சப்போர்ட் ராட்ஸ் எல்லாம் வெல்ட் பண்ணி எடுத்துன்னு வந்தார். அதில் வந்து நாங்கள் பைண்டிங் வயர் எல்லாம் கட்டி பேப்பர் எல்லாம் ஒட்டி அந்த மைதாவை போட்டு பேப்பர் ஒட்டி அதுக்கு மேலே white paper 2 3 4 layers ஒட்டிட்டு அதுக்கு மேலே நாங்கெல்லாம் பெயிண்டிங் எல்லாம் பண்ண ஆரம்பித்தோம். அந்த குளோப் வந்து ஆல்மோஸ்ட் 5.5 to 5.5 feet diameter, பெரிய குளோப். ஸோ இதெல்லாம் பண்ணி முடித்தோம். பண்ணி முடிச்சாட்டு அந்த டே ஆஃப் டெஸ்டிங் வந்தது. ஸோ டீச்சர்ஸ் எல்லாம் அங்கே ஸ்கூலில் அந்த லாபியில் வந்துட்டு டீச்சர்ஸ் சொன்னாங்க, நீங்கள் அந்த குளோபை எடுத்துன்னு வாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அங்கே எடுத்துன்னு வந்து அங்கெல்லாம் வச்சுட்டு டீச்சர்ஸ் எல்லாம் வந்தாங்க. வந்துட்டு சார் எப்படி இருக்கு சார்னு கேட்டோம். பார்க்கறதுக்கு நல்லதாக இருந்தது குளோபு, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பண்ணோம். ஸோ எல்லாரும் அதை சுற்றி போனாங்க. குளோபை சுற்றி போயிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி சடனாக ஒரு டீச்சர் கேட்டார், இப்போ சுத்த வைங்கன்னு சொன்னார். ஐயோ, நாங்கள் அதை பற்றி நினைக்கவே இல்லையே, அது எப்படி சுத்தும் சார்னு நாங்கள் கேட்டோம். குளோப் சுத்தாம இருந்ததுன்னா எப்படி இருக்கும்பா, அது ஸ்டாட்டிக்கா இருந்தா நல்லாவே இருக்காது, குளோப் சுத்தணும் அப்போதான் கரெக்டா இருக்கும்னு சொன்னார். ஐயோ, அதை பத்தி நினைக்கவே இல்லையே சுவாமி, என்ன பண்ணுறது, இந்த தாட்னால இந்த ஐடியாவே கேன்சல் பண்ணிடுவாள் என்னன்ட்டு நாங்கெல்லாம் சும்மா அப்படி வேண்டிண்டோம். அந்த டைம்ல ஒரு பவர்ஃபுல் காத்து வந்தது. அது லாபியில இருந்ததுனால ஒரு சைட்லேருந்து ஒரு பவர்ஃபுல் காத்து வந்தது. அந்த காத்துல அந்த குளோப் ஆட்டோமேட்டிக்கா சுத்த ஆரம்பிச்சிது. எங்களுக்கே தெரியாம என்ன ஆயிருக்குன்னா, அந்த குளோப் வந்து பர்ஃபெக்ட் பேலன்ஸா பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஆக்சல் மேல ஒரு காத்து வந்தது. அந்த காத்துல அப்படியே இந்த குளோப் சுத்த ஆரம்பிச்சுட்டுங்க. எங்களுக்கெல்லாம் அப்படியே கண்ணில் ஜலம் வந்துடுது. அப்புறம் வந்து அப்போ டீச்சர்ஸ் கூட ஒத்துனாங்க, ஷட் சக்கரவர்த்தின்னு டைட்டில் போட்டு அந்த குளோபை ஸ்டேஜ் மேல வச்சு ஃபைனல் டே கூட என்ன பண்ணோம்னா, பின்னால ஒரு ஃபேன் மாத்திரம் வச்சோம். அந்த ஃபேன் காத்துல அந்த குளோப் அப்படியே மொல்லமா சுத்தி இருந்தது. அந்த கர்டன் திறந்த உடனே எல்லாரும் நின்று கை தட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படி சுத்துறது, அவ்வளோ மெஷர்டா எப்படி சுத்துறதுன்ட்டு யாருக்கும் புரியல. ஏதோ மோட்டார் வச்சா கூட ரொம்ப ஃபாஸ்டா போயிடுமே, அது எப்படி அவ்வளோ ஸ்லோவா சுத்துறதுன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. சுவாமி அன்னைக்கு ஸ்பெஷலா வந்து அந்த குளோப் பக்கத்துல நின்றுண்டு சால சந்தோஷம் சால சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அப்புறம் போய் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணார். அதனால அதுல மெசேஜ் என்னன்னா, சுவாமிக்காக பண்ணணும்ட்டு நம்ம நென்ஷன் பண்ணனா எந்த சின்ன விஷயம் பண்ணா கூட அது சுவாமி அக்செப்ட் பண்ணிப்பார். சுவாமி அதுக்கு கண்டிப்பா பிளெஸிங் பண்ணுவார். சாய்ராம்.
பிஹெச்டி பண்ணும்போது நான் யசோதா கிருஷ்ணா Drama பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இது எனக்கு பிஹெச்டி முடிக்கும் போது தான் அந்த ஸ்போர்ட்ஸ் மீட் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பா. அது வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் மீட்ஸ் வந்து இன்னும் எனக்கு வந்து மியூசிக் ப்ரோக்ராம் ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு கொடுத்திருந்தா நிறையா. ஸோ மியூசிக் ப்ரோக்ராம் ஆர்கனைசிங் அது ஒரு பெரிய பெரிய டாபிக். அது அதுல என்னன்னாக்கா சுவாமி வந்து ஃபெஸ்டிவல் மார்னிங்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்கு. ஒன்று மியூசிக் ப்ரோக்ராம்ஸ்க்கு ஆர்கனைசிங், செகண்ட் வந்து வேற ப்ரோக்ராம் இன்னும் ஸ்போர்ட்ஸ் மீட்ல ஆர்கனைசிங். ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா of course sports meet goes with music also, அதுலேயும் சில மியூசிக்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு என்ன தோன்றது இருக்கா, இப்போ ராதாவா இருக்கும்போது ஒரு சோலோ ரோல், அது வந்து அந்த நான் அந்த ரோல் பண்ணா போதும்.
யசோதா இருக்கும்போது சுவாமி வந்து 8 கோபிகாஸ் கொடுத்திருந்தா. அவளுக்கு வந்து என்னன்னாக்கா, அவ எல்லாரும் பாட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அவளுக்கு வந்து ஆக்டிங் ஒண்ணுதான் பண்ணணும். ஆனா ரவிக்குமார் பாடுவார் இல்லையா, because is the head Gopika. So அதனால அவளுக்கு சொல்லி கொடுத்து அவளுக்கு நிறைய சின்ன சின்ன சுவாமிக்கு என்னென்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கோ அதெல்லாம் கண்டுபிடிச்சுண்டு, எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னாக்கா, இந்த மாதிரி லேடி ரோல் பண்ண பண்ண லேடி ரோல்ஸ்க்கே இருக்கிற ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் எனக்கு கொடுத்தா. அப்ப அந்த ஸ்போர்ட்ஸ் மீட்ல அஷ்டலக்ஷ்மி டான்ஸ்னு ஒன்று வந்து, ஸோ அது வந்து நான் ஃபேக்கல்டி மெம்பரா ஜாயின் பண்ணப்போ அப்போ அந்த அஷ்டலக்ஷ்மி டான்ஸ்ல வந்து ஒவ்வொரு லக்ஷ்மியும் எப்படி போஸ்ட் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சம் ஃபீமேல் எட்டிக்கெட்டோட இருக்கணும். அட் the same time அவளுக்கு எங்க வரணும், எப்படி வரணும், அந்த அந்த வீரலக்ஷ்மி நம அப்படின்னு அந்த வீரத்தை எப்படி காமிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லி கொடுக்கணும் கொஞ்சம் சில. ஆனா அந்த ஸ்டெப்ஸுக்கு வந்து ஒரு குரு இருந்தா கூட சின்ன சின்னதா சின்ன சின்னதா அவளை வந்து அவள் ட்ரெஸ் எப்படி அரேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்தா சுவாமியும் வருவார். அந்த அவாவா அஷ்டலக்ஷ்மி டான்ஸ்க்கு என்னென்ன காஸ்டியூம் உண்டோ அதெல்லாம் நாங்க வாங்கி வச்சோடனே சுவாமி வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவார். இந்த லக்ஷ்மிக்கு இந்த மாதிரி, இதுக்கு வந்து இந்த இந்த மாதிரி தோடு வைக்கணும். சுவாமிக்கு ஒரு ஐடியா இருக்கு. சுவாமி வந்து மேக்கப் ரூமுக்கு வந்து அவளுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அதெல்லாம் பண்ணி கொடுத்து ரொம்ப அழகா பார்த்துப்பார். ஸோ அதை வந்து எதுக்கு இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஒரு ஏதாவது ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணணும்னாக்கா முதல்ல அந்த அந்த ஸ்கில் எதுங்கிறது நம்ம கத்துக்கணும். ஸ்கில்ல கத்துண்டா மாத்திரம் போதாது, சுவாமிக்கு எந்த மாதிரி பண்ணா சுவாமிக்கு பிடிக்கும் அப்படிங்கறத கத்துக்கணும். ஸோ அதுல வந்து நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னாக்கா அதை வந்து இது இப்படிதான் சுவாமிக்கு பிடிக்கும், இப்படி பிடிக்காதுன்னா சொல்லாம சொல்லி கொடுக்கணும். அது என்னன்னாக்கா நம்ம ஒருத்தர் நம்ம ரூல் சொன்னோமே, இதுதான் இப்படிதான் சுவாமிக்கு பிடிக்கும் அப்படின்னா அவ வந்து நான் இதுக்கு அப்படி எனக்கு நான் இப்படி பண்ணாலும் சுவாமிக்கு பிடிக்கும், நீ என்ன சொல்றது அப்படின்னு கேட்பா. அவளுக்கு பிடிக்கிற மாதிரி சொல்லி கொடுத்தோம்னாக்கா அவ கத்துப்பா குவிக்கா. அப்போ வந்து அந்த எஃபெக்ட் வந்து சுவாமி பார்த்துட்டு ஓ நல்லா இருக்கே, சுவாமி வந்து அவகிட்ட போய் சொல்லுவா. யாரு பண்ணாலோ அவகிட்ட போய் ரொம்ப நல்லா பண்ணேன்னு சொல்லுவார் சுவாமி. ஆனா அந்த சுவாமி வந்து அவகிட்ட போய் சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு மனசுல ஒரு ஒரு சாட்டிஸ்பாக்சன் வரும். அந்த சாட்டிஸ்பாக்சனுக்கு ஈடு ஏன்னா எதுவுமே இல்லை. அது இன்டைரக்ட். நம்ம எப்பவுமே என்ன தப்பா நினைச்சுக்கிறோம்னாக்கா, சுவாமி பிசிக்கலா என்னென்ன கொடுக்குறாலோ அதுதான் இம்பார்ட்டன்ட் நினைச்சோம்னா அதங்கே நின்றுடுவோம், நம்ம அதுக்கு மேல போக மாட்டோம். சுவாமி வந்து ஒரு லெவல் கொடுத்தாருனாக்கா அதுக்கு அடுத்த லெவல்ல போய் நம்ம எப்படி மற்றவாளுக்கு ஹெல்ப் பண்ணலாம், இதை பண்ணா இந்த டயத்தை நான் ஸ்பெண்ட் பண்ணா மக்களுக்கு ஏதாவது உபயோகம் இருக்கா, அதை வந்து அதை ஸ்டார்ட் பண்ணி திங்க் பண்ணோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு ரிசர்ச் எல்லாம் சீக்கிரமா போயிடும், ப்ராஜெக்டும் நல்லா இருக்கும், அவுட்புட்டும் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி சில சில டெக்னிக்லாம் வச்சா, ஸோ அந்த டான்ஸ் அஷ்டலக்ஷ்மி டான்ஸ் ரொம்ப அழகா வந்தது. சுவாமிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது என்னன்னாக்கா, அந்த பியூட்டி என்னன்னாக்கா, அஷ்டலக்ஷ்மி எல்லாம் like boys converted into Lakshmis. ஆனா அந்த all the other dancers are men who study in college. So இந்த ட்ரெஸ் போடும்போது அவ பக்கத்துல போய் நிற்கக்கூடாது, அதை வந்து மேனேஜ் பண்ணணும் சைலண்டா. ஸோ அதெல்லாம் பண்ணி நம்ம சுவாமிக்கு வந்து ரொம்ப it's called decorum. அந்த டெக்கோரத்தை மெயின்டைன் பண்ண, ஸோ அதுக்கு அந்த அந்த லக்ஷ்மிக்கு ஒரு வேல்யூ கொடுத்த மாதிரி தானே. இந்த மாதிரி ஒரு அஷ்டலக்ஷ்மி டான்ஸ், ஒரு ஆதித்ய ஹிருதயம் டான்ஸ், அதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் மீட்ல பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாரு சுவாமி. அதெல்லாம் ரொம்ப அழகா இருந்தது. இதெல்லாம் யுனிக். அந்த காலத்துல வந்து இந்த பாய்ஸ்லாம் பரதநாட்டியம்லாம் கத்துக்கல. அவளுக்கு இந்த பரதநாட்டியம் டீச்சர் வந்து சொல்லி கொடுத்து அதுல வந்து அந்த சாங்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அதெல்லாம் இங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஹாஸ்பிட்டல் பாய்ஸ் அப்படின்னா எனக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது டியூன்லாம் பண்றதுக்கு, ஸ்லோகம்லாம். ஸோ அந்த மாதிரி லவ்லி SPORTS MEET டைம்ல என்னன்னாக்கா எல்லாரும் சேர்ந்து அந்த ரெக்கார்டிங் ரூம்ல ஒரு பக்கம் அது வந்து அதை அந்த சில சமயம் அந்த டான்ஸ் மாஸ்டர் வந்து ரொம்ப டூ மச் மியூசிக் அப்படிம்பாரு, அதை கட் பண்ணணும் திருப்பி, அதுக்கப்புறம் ஸ்லைட் பண்ணி இது எப்படி. ஸோ அதனால நிறைய பேக் அண்ட் ஃபோர்த் அதனால பண்ணி பண்ணி இப்படி இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பொறுமை. ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு தேவையானது என்னன்னாக்கா பொறுமை. அது என்னன்னாக்கா அது நம்ம பண்றது இல்ல, சுவாமிக்காக பண்றோம், சுவாமியை ஹாப்பியா பார்க்கணும் அன்னைக்கு அப்படிங்கிற ஒரே ஒரு கோல் தான். எவ்வளவு பேர் வேலை பண்றா. இப்ப பார்த்தேன்னாக்கா சுவாமி வந்து காலேஜ் போயிட்டு மார்க் வாங்கிட்டு வர்றது ஒரு பக்கம் இருக்கு கரெக்டா. ஆனா பசங்க நம்ம சுவாமியோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்ப வாழ்க்கையை கத்துக்கிறாங்கனாக்கா அந்த ஸ்போர்ட்ஸ் மீட் தான். அந்த ஸ்போர்ட்ஸ் மீட் டைம்ல தான் எனக்கு எவ்வளவு அகங்காரம் இருக்கு அப்படிங்கிறது வெளியில வரும். நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படிமா, இல்ல நான் அதை அப்படிதான் பண்ணுவேன் அப்படிமா, பயங்கர கிளாஷ் வரும். ஆனா அந்த அகாடமிக் இயர் முடியறதுக்குள்ள நீங்க அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைய சுவாமி கொடுத்திருக்கார். அவன் பண்றதை என்னால பண்ண முடியாது, நான் பண்றதை அவனால பண்ண முடியாது. ஆனா நம்ம எல்லாரும் சேர்ந்தா ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்பதான் வரும். அத எதுக்கு ஸ்போர்ட்ஸ் மீட் வச்சிருக்காரு சுவாமி? ஏன்னா இது நம்ம வந்து ஈகோ கிளாஷ் பண்ணி அதுல இருந்து வெளியில வந்து அதுக்கப்புறம் அந்த கத்துனதுனால இன்னைக்கு கூட எவ்வளவோ கம்பெனில எவ்வளவோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவோ நல்லா நல்ல நல்ல பொசிஷன்ல இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்க வந்து என்ன கம்பெனிக்கு என்ன வேணும், என்ன கோல், அதுக்கு தகுந்த மக்கள் வந்து என்னென்ன பண்ணா அவங்களுக்கே தெரியாம அவங்களுக்கு வந்து இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதை வந்து சைலண்டா சொல்லி கொடுத்தா அவனுக்கே தெரியாது, நான் தான் எல்லாம் பண்றேன் அவன் நினைச்சுன்னு இருப்பான். ஆனா அந்த லீடர்ஷிப் குவாலிட்டினா என்ன தெரியுமா?
லீடர்ஷிப் குவாலிட்டினா எல்லாம் தெரிஞ்சு கூட எனக்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா, அவங்க தான் எல்லாமே பண்ணாங்க அப்படின்னு சொல்லணும். ஆனா அவங்க பண்றதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி தான் ட்ரூ லீடர்ஷிப். ஸோ அதனால சுவாமி வந்து ஒவ்வொரு லெவல்ல ஒவ்வொரு ட்ரைனிங் கொடுத்து எப்படிலாம் நம்மளை குறைச்சுண்டு நம்ம பக்கத்துல இருக்கிறவாள மேல எடுத்து அழிச்சுன்னு போனா நம்ம வந்து இன்டர்னலி we are growing. அந்த growth தான் சுவாமிக்கு பிடிக்கும். ஐடியால சிம்பிள் சிம்பிளிசிட்டி, அவேர்னஸ் பில்ட் பண்ணி அது வந்து ஒரு இம்ப்ளிசிட் ஃபெய்த்தோட நம்ம வந்து சுவாமிக்கு எது அர்ப்பணம் பண்ணாலும் அது சாயியோட ப்ராஜெக்ட் ஆயிடும். SAI, that is my feeling. Sairam.